ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is Karthigai Deepam upcoming பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கே வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். நம்ம ஹீரோயின் ரேவதி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மேரேஜ் ட்ராக்கை நோக்கி தான் சீரியல் மூவ் ஆகுது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு லவ் இருக்காங்க, மகேஷ் அப்படின்ற ஒரு பர்சனை லவ் பண்ணுறாங்க. அண்ட் இவங்களையும் மகேஷையும் சேர்த்து வைக்க சொல்லி அவங்க நம்ம ஹீரோ கார்த்திக் கிட்டே ரெக்வஸ்ட் எல்லாம் வைக்கிறாங்க. கார்த்தியுமே ஓகேன்னு சொல்லி அவர் வந்து கண்டிஷன் சொல்றாரு. அந்த கண்டிஷனை தான் இன்னைக்கு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரியுமே அந்த கண்டிஷனுக்கு அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க. Because சிவனாண்டியை வந்து கார்த்தி ட்ரிகர் பண்ணி விட்டு சேலஞ்ச் பண்ண வைக்கிறாங்க. Because இந்த கல்யாணத்தை நான் வந்து நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சிவனாண்டி சொல்ல, அதனால வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி ட்ரிகர் ஆகி அந்த கண்டிஷனுக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு இருந்த டவுட், கார்த்திக்கும் நம்ம ரேவதிக்கும் தான் மேரேஜ் ஆகுமா இன் ஃபியூச்சர்ல, அவங்க தான் ஜோடி சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு டவுட் இருந்துச்சு. நேற்று கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா நாளையோடைய ப்ரிவியூவில் நமக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. எஸ், நம்ம பாட்டி அம்மா இருக்காங்களே, கார்த்தியோடைய பாட்டி வடிவுக்கரசி அம்மா வந்துட்டு சுவாமிஜி கிட்ட கோவில்ல கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னுடைய பேரனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி அந்த மனைவி இறந்துட்டாங்க, பட் அதனால அவர் ரொம்பவே உடஞ்சு போயிட்டா, ஸோ எங்க குடும்பம் தழைக்க வேணாமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணும்போது சுவாமிஜி சொல்றாங்க, கண்டிப்பா உங்க பேரனுக்கு கல்யாணம் ஆகும், அதுவுமே வந்து ரத்த சொந்தத்துல தான் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொன்னோடனே பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுலயே நம்ம எல்லாருக்கும் பதில் கிடைச்சிருச்சு. ரத்த சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி அவங்களுடைய அத்தை பொண்ணு தான் ரேவதி. ரேவதிக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது. கூடிய சீக்கிரமே அந்த மேரேஜ் ட்ராக்குமே வரப்போகுது. பட் மகேஷ் அப்படின்ற ஒரு கேரக்டர் கூடிய சீக்கிரம் இன்ட்ரோடியூஸ் ஆக இருக்காங்க. அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க வந்து எப்படியும் நெகட்டிவ் ரோலா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த எபிசோட்ஸ்லாம் கூடிய சீக்கிரமே வந்துட்டு வர்றதுக்கு இருக்கு. ஸோ இப்போ கேடி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஆன்சர் கிடைச்சாச்சு, யார் வந்து கார்த்திக்கு ஜோடி ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.